ஒரே சிரிப்பும் கும்மா தான் இருக்குது நான் கடன் கேட்க வந்தா மாத்திரம் கண்ணை கசக்குறீங்க என்பா தம்பி இது உனக்கே நல்லா இருக்குதா நீ என்னமோ பட்டணத்துக்கு போய் சம்பாதிச்சு அள்ளி கொண்டாந்து கொட்டுவேனு தானே இந்த வீட்டு மேல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கடன் கொடுத்தேன் ரெண்டாயிரத்தி ஐநூறுங்கிறது சும்மா இருக்க சும்மா இருக்கன்னு கேக்குறேன் இருபத்தஞ்சு நூறு ரூபா கொண்டது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் நயா பைசா கொண்டது

உங்க பணத்தை உடனே அனுப்பிச்சிட்டு மறு வேலை பாக்குறேன் அதுக்குள்ள பணம் வந்து சேரல நான் மனுஷனா இருக்க மாட்டேன் அப்புறம் ஆறு நாள் நடக்காது மூணு நாள் நடக்காது இல்ல கோயந்தா கொக்கா நான் போயிட்டு வாப்பா சீக்கிரமா பணத்தை அனுப்பிச்சிருக்கமா

நாம கலப்பு திருமணம் செய்துக்கிட்ட விஷயம் அவங்களுக்கு இந்த கஷ்டம் அப்படியெல்லாம் நினைக்காத காவேரி சாவித்திரிக்கு கல்யாணம் நடக்கட்டும் அதுக்கு பிறகு நம்ம பத்தி யாரு என்ன பேசினாலும் நாமே கிராமத்துக்கு போனாலும் சரி இல்ல அம்மா இங்க கூட்டிட்டு வந்தாலும் சரி அப்புறம் நீயும் மாமியாரும் எனக்கு சாப்பாடு போடுறத கூட மறந்து சதா சண்டை போட்டுக்கிட்டு இருக்க நாங்க ஒண்ணும் சண்டை போடுற மாமியாரும் மருமகளுமா இருக்கவே மாட்டோம் அப்படியா இப்படி எல்லாரும் வீட்டுல இருந்துட்டா கவலையே இல்லையே வணக்கம் சார் பாப்பா உன்ன பத்தி தான் நினைச்சிட்டு இருந்தேன் ஊர்ல எல்லாரும் சேர்க்கிறேன் இருக்காங்க சார் ஆனா என்ன பானா கமா கமா கிராமத்துல இருக்கிற எங்க வீட்டு பேர்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கடன் இருக்கு கடன் கொடுத்தவர் ரொம்ப தொந்தரவு செய்யறாரு என் சம்பளத்துல நீங்க பிடிச்சு வச்சிருக்கிற ரெண்டாயிரம் ரூபாயோட இன்னொரு ஐநூறு சேர்த்து கொடுத்துட்டீங்கன்னா இப்பவே என் கடன் அடைச்சிருவேன் சார் ராஜு பணத்துக்கு என்னப்பா பஞ்சம் உனக்கு அதிர்ஷ்டம் வந்தாச்சு அதிர்ஷ்டமா ஆமா முதலாளி பெரிய பெரிய திட்டங்கள் எல்லாம் போட்டு வச்சிருக்காரு நானே சொல்றேனே எங்க அண்ணன் மக தாராவே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான் இருக்கேன் ஐயோ வேண்டாம் சார் ஏன்பா எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை கூட இருக்கு சார் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா எங்களுக்கெல்லாம் சொல்லாமையா சந்தர்ப்பம் அப்படி சார் நான் வேற ஜாதி பண்ண கல்யாணம் பண்ணிட்டேன் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படி ஒண்ணு கைவிட வேண்டிய கேஸ் இல்ல சார் சும்மா அப்படி கலப்பு கல்யாணம் தானே கரெக்ட் ராஜு ஆயிரமோ ரெண்டாயிரமோ கொடுத்து அந்த பொண்ணு தள்ளி விட்டுனே சார் கோபப்படாதப்பா இது உனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் நலவு விட்டுனவே மன்னிக்கணும் கல்யாணம் பேச்சா மறந்துருங்க எனக்கு இப்ப பணம் வேணும் பணத்தை பத்தி இப்ப என்னப்பா நான் சொன்ன விஷயத்தை பத்தி நீ நல்லா யோஜனை பண்ணி அப்புறம் வந்து பதில் சொல்லு இல்ல சார் அட யோஜனை பண்ணி சொல்லுனா சொல்லு இப்போ போங்க ஜம்பு அண்ணே ஜம்பு அண்ணே அண்ணே அப்போ அண்ணே என் பாள்நாளே இன்னைக்கு தான் ஒருத்தி என் பேரை சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டுக்கிறான் ஜம்பு

ஜம்பு என்னைய ஒண்ணும் ஒண்ணுமில்ல அந்த நாய் மேல வச்ச பிரியத்த இந்த பாய் மேல வைக்கப்படாதா என்ன உள்ளத மரியாதையா போமாட்ட தர்வான்

இருட்டு நன் மூணு வெளிச்சத்துக்கு வந்தாச்சா பாலு என்ன பயனால நீங்களா போலு வா காப் வா கால உ

நீங்க இந்த ஒரு வினாடி அந்த நேரத்துக்குள்ள உங்க பையில இருந்து இந்த நோட்டு என் கைக்கு மாறிடுச்சு என்னால அடிமை வேலை பார்க்க முடியாது நான் சொந்தமா தொழில் செய்ய நம்ம சாமர்த்தியம் இவங்க ரொம்ப படிக்காது போல இருக்கேன் கவலைப்படாது உங்க சாமர்த்தியம் சாதிக்க முடியாது என் அழகு சாதிக்கிறான்னு பாக்க